வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்தின் விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்தின் விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது.
தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது. மக்களோட தொப்புள் கொடியில் மனசு கொடியும் பறக்குது. மனசில் மக்களை வைக்கும் தலைவன் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கூப்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழ கொடி, தலைவ கொடி, தரும கொடி, தலையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவ கொடி, தரும கொடி, தலையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் சென்னை மாவட்ட கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அண்ணன் அம்பத்தூர் ஜி பாலமுருகன் அவர்களுடைய இனிய தலைமையிலே இந்த நாளில் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலே இவ்விடத்திலே எங்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் எங்களுடைய கண்டனங்களை தெரிவிக்கின்றோம். இந்த இனிமையான வாய்ப்பிலே குழுமியிருக்கிற உங்கள் யாவரையும் வருக வருக என வரவேற்பதுடன் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்களை இந்த கூட்டத்தின் சார்பாக பணிந்து நாங்கள் வரவேற்கின்றோம். இனியவர்களே,
தம்பி, உன்ன என்ன வேணும்? உள்ள போங்க, எல்லாம் உள்ள போங்கப்பா. எல்லாம் உள்ள போங்க, உள்ள போங்கப்பா. வெளியில போங்க, எல்லாம் உள்ள போங்க.
எமது கழகத்தின் சார்பிலே பொதுப்பணிகளை, மக்களுடைய பணிகளை என்றைக்குமே நாங்கள் செய்ய தவறியதில்லை. ஏனென்றால் தமிழகத்தினுடைய இன்றைய தினத்திலே தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக, ஆற்றல் மிக்க சக்தியாக, மக்களை காக்கின்ற ஒரு மக்கள் சக்தியாக எழுந்திருக்கின்ற எங்களுடைய மாண்பிற்குரிய தலைவர், மரியாதைக்குரிய எங்களுடைய தளபதியார் அவர்களை வாழ்த்துவதிலும் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிற சட்டம் ஒழுங்குகள் சீர்கேட்டினை கண்டித்தும், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை கண்டித்தும் நாங்கள் எங்களுடைய கோஷங்களை இவ்விடத்தில் எழுப்புகிறோம். இனியவர்களே, இனிய பொதுமக்களே, உங்கள் அனைவருடைய கனிவான பார்வைக்கும் நாங்கள் இவைகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கடந்த டிசம்பர் மாதம் 26ஆம் தேதியிலே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சின்ன சேலத்தின் அருகிலே திம்மாவரம் என்கின்ற ஊரிலே நிர்மலா என்கின்ற பெண் வன்கொடுமை செய்யப்பட்டு பால் வியாபாரம் செய்வதற்காக சென்ற பெண் இரவு 7 மணிக்கு பிறகு வீட்டுக்கு திரும்பவில்லை என்று பெற்றோர்கள் தேடுகிற நேரத்திலே அந்த ஊரில் உள்ள ஒரு சோலை காட்டிலே பிணமாக இருக்கிறார். பால் கொடுமை வன்கொடுமைகள் செய்யப்பட்டு இந்த ஒரு நிகழ்வு இந்த ஆட்சியினுடைய சட்ட சீர்கேட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அது மட்டுமல்லாமல் மதுரையிலே தான் வளர்த்த ஒரு சிறுமியை, 11 வயதுள்ள ஒரு சிறுமியை அந்த வளர்ப்பு தந்தையை வன்கொடுமை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது அல்ல, சமீபத்தில் ஒரு மிகவும் பிரபலமான ஒரு நிகழ்வு தமிழகத்தினுடைய தலைநகரம் சென்னையிலே, சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஒரு பெண் வேட்டையாடப்படுகிறார், சூறையாடப்படுகிறார், மானபங்கப்படுத்தப்படுகிறார். பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை நீங்கள் அனைவரும் அறிந்தது. மீடியாக்களிலும் வீடியோக்களிலும் நாம் அநேகர் கண்டோம் இதை. சார் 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 என்கின்ற ஒரு நபர், யார் அந்த சார் என்பது இதுவரையில் தெரியாத உண்மையாக இருக்கின்றது. ஆகவே ஆக்கமிக்க அற்புதமான உலகத்திலேயே நாங்கள் எல்லாம் சிறு வயதிலிருந்தே கேள்விப்பட்டிருக்கின்றோம். இந்த உலகத்திலேயே ஸ்காட்லாந்து போலீஸ் என்பது முதல் தரம். அதற்கு அடுத்தபடியாக உலகத்திலேயே தமிழ்நாடு காவல்துறை மட்டுமே சிறப்பு என்பதாய் நாங்கள் கேள்விப்பட்டு வளர்ந்திருக்கின்றோம். எங்களுடைய காவலர்களுடைய கண்ணியத்தை பாருங்கள், அவருடைய கம்பீரத்தை பாருங்கள், உடையினுடைய மிடுக்கை பாருங்கள். இப்படி செயல்படுகின்ற காவல்துறை இன்ற நாளில் ஏன் செயல்பட முடியாமல் முடக்கப்பட்டிருக்கின்றது? ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் உரிய அங்கீகாரத்தை, உரிய அதிகாரத்தை காவல்துறையர்களுக்கு வழங்குகிறார்களா? அப்படி ஒருவேளை இல்லை என்றால் இப்படிப்பட்ட சீர்நிலைகளை சீர் செய்வதற்காக எங்கள் தளபதியார் விரைந்து வருகிறார்கள் என்பதை நாங்கள் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இனியவர்களே, இந்த அரசை நாங்கள் கண்டிப்பது மட்டுமல்ல, எங்களுடைய கடமையாக நாங்கள் செய்கிறோம். ஆகவே குழுமியிருக்கிறதான அருமையான கழகத் தோழர்கள், இதோ வாசிக்கப்படுகின்றதான ஒவ்வொரு வாசகத்தையும் இரண்டு முறை இரண்டு முறை தங்களால் இயன்ற அளவுக்கு சத்தம் உயர்த்தி தமிழக அரசின் ஆட்சியாளர்களுடைய செவிகளில் ஏறும்படியாக உச்சரிக்கும்படியாக உங்களை பணிந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
திராவிட மாடல் தமிழக அரசே,
திராவிட மாடல் தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, திராவிட மாடல் தமிழக அரசு செயல்படு, செயல்படு, மக்களை காக்க செயல்படு, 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 மக்களை காக்க செயல்படு. வாக்களித்த மக்களை, வாக்களித்த மக்களை, வன்கொடுமை நின்று காத்திடு,
வாக்களித்த மக்களை, வாக்களித்த மக்களை வன்கொடுமை நின்று காத்திடு,
வன்கொடுமை நின்று காத்திடு,
வன்கொடுமை நின்று காத்திடு.
அச்சமின்றி, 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 பெண்ணினம் வாழ்ந்திட, பெண்ணினம் வாழ்ந்திட, சட்டங்களை கடுமையாக்கு, தமிழக பெண்களை, தமிழக பெண்களை, பாலியல் தொல்லையிலிருந்து காப்பாற்று, சீர் செய், சட்டம் ஒழுங்கை சீர் செய்.
அச்சமின்றி, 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 அச்சமின்றி பெண்ணினம் வாழ்ந்திட, பெண்ணினம் வாழ்ந்திட. சட்டங்களை கடுமையாக்கு. தமிழக பெண்களை, தமிழக பெண்களை பாலியல் தொல்லையிலிருந்து
உத்தரவிடு, உத்தரவிடு, காவலுக்கு உத்தரவு.
உத்தரவிடு,
பெண்களை பாதுகாக்க சட்டங்களை உறுதி செய், தவெகவுக்கு பின் நின்று.
பெண்களை பாதுகாக்க சட்டங்களை உறுதி செய்.
ஏனென்றால் எங்களுடைய தலைவருடைய எம்பி, எங்களுடைய அரசியல் தலைவருடைய நுழைவு நிச்சயமாக ஒரு பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் தமிழகத்தில் உண்டாக்கும். tamilaga vetrikkalagam என்கின்ற ஒரு இயக்கம் வந்தது, மக்களை காக்கின்ற கட்சி வந்தது. அந்த கட்சியுடைய ஆளுமை தன்மை இதுவரையில் காணாத அளவுக்கு இருக்கின்றது என்று நிச்சயமாக உலகம் பேசும், நிச்சயம் பேசும். இவைகளுக்கு சான்று இன்றைய தினத்தில் எங்களுடைய அரசியல் தலைவர், எங்களுடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற செயல்பாடுகள். நாங்கள் எல்லாம் இவ்வளவு துணிவோடு இந்த இடத்துல பேசுறோம். காரணம் என்ன? என் தலைவர் பேர்ல கலகம் இல்லை, அவருடைய செயல்களில் குற்றம் இல்லை. ஆய்ந்து நீங்க லென்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா, பூதாகர கண்ணாடி வச்சு பார்த்தா கூட சரி, அவருடைய பெயர்களை குற்றங்களை காண முடியாது. சமூக சேவை ஒன்றே பிரதானம். ஆகவே இதுவரையில் கண்ட அரசியல் தலைவர்களில் நிச்சயமாக எங்களுடைய தலைவர் ஒரு விசேஷமான தலைவராக இருப்பார் என்பதற்கு எங்களுடைய கூட்டம் ஒரு சான்று. ஆக நாங்கள் பேச வேணும்னா இன்னும் எவ்வளோ பேசியிருக்காங்க. எங்களுடைய நோக்கம் இந்த அரசுக்கு விரோதமாக பேசுவது அல்ல, இந்த அரசுக்கு விரோதமாக கண்டனம் எழுப்புவது இல்லை. ஏன் எங்க காவல்துறையை நாங்கள் பெருமைப்படுத்தி சொல்கின்றோமே. வகையில முன்னாளுடைய பெருமை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற இவருடைய தந்தையார் அவர்களும் கூட நல்ல ஏழ்மையானவர்களுக்கு, எளியவர்களுக்கு இன்றைய தினத்திலே கொடுமை, அராஜகங்களும் வன்முறைகளும் தலைவிரித்து ஆடுகின்றன. இந்த நிலைமைகள் மாறுவதான கட்டங்களில் உங்களுடைய நல்ல வாக்குகளை எங்களுடைய தளபதியார் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்ற சின்னத்திலே வாக்களித்து தளபதியார் அவர்களை வெற்றி பெற செய்து மாண்புமிகு இந்த தமிழகத்தினுடைய முதல்வராக தேர்ந்தெடுங்கள் என்று இந்த உரையின் வாயிலாக தங்களை பணிந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். திராவிட மாடல் தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, திராவிட மாடல் தமிழக அரசு, செயல்படு, செயல்.
விஷயங்கள்லாம் தளபதி வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மகளிருக்காண்டி சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ணி தான் ஆகணும். பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பண்ண சொல்லி தளபதி உத்தரவிட்டாரு. பொதுச் செயலாளர் சொல்லியிருந்தாங்க. நேற்று நைட்டு தான் எங்களுக்கு, நேற்று ஆஃப்டர்நூன் சொன்னாங்க. நேற்று நைட்டு பர்மிஷன் வாங்கி ஒரு சின்ன ஒரு கேப்பில் இந்த ஒரு எதிர்ப்பு பண்ணியிருக்கோம். மகளிர் தினத்து அன்னைக்கு இது பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இது தேவைப்படுது.
இளைஞர்களுக்கும் கழகத்தினுடைய தொண்டர்கள் இளைஞர் படையினருக்கும் எங்களுடைய பேச்சுக்களை ஆவலுடன் கேட்டு உணர்வடைந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய பொதுமக்களுக்கும் இனிய வியாபார பெருமக்களுக்கும் இந்த நிகழ்வு அற்புதமாய் இவ்விடத்திலே பாதுகாப்புடன் நடைபெறுவதற்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் காவலையும் அளித்த எங்களுடைய காவல்துறையினருக்கும் எங்கள் தமிழக வெற்றிக் கழகம் கிழக்கு சென்னை மாவட்டத்தின் சார்பாக மனமார்ந்த பணிந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க வாழ்க தளபதி, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க தளபதி, வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்க தளபதி, வெல்க வெல்க தவெக, வாழ்க தளபதி.
ரத்த சிவப்பில் நிறம் எடுத்தோம், ரெட்ட யானை பல கொடுத்தோம். நரம்பிலோடு தமிழ் உணர்வ உருவி கொடியின் உரு கொடுத்தோம். மஞ்சள் எடுத்து அலங்கரிச்சோம், பச்சை நீல திலகம் வச்சோம். பரிதவிக்கும் மக்கள் பக்கம் சிங்க பரத பறையடிச்சோம். தூர நின்னு பார்க்கும் தலைவர் காலமெல்லாம் மாறுது. தோளில் வந்து கைய போடும் தலைவர் கொடி ஏறுது. அரசர் கேள்வி கேட்கும் தளபதியின் காலமணி. அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போற தமிழ் கொடி, தமிழ கொடி, தலைவர் கொடி, தரும கொடி, தலையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி, தலைவர் கொடி, தர்ம கொடி, தலையின் கொடி, வீர கொடி, வெற்றி வாகை சூட போற விஜய கொடி, மக்கள் கொடி.